ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லி என் பொது வாழ்க்கையை கலங்கப்படுத்தி விட்டார். நாட்கள் 22 கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தலைவர் சொன்ன குற்றச்சாட்டை யாரும் ஏற்கவில்லை, நாட்டு மக்கள் நம்பவில்லை. ஊடகவியலாளர்களும் அரசியல் நெறி சார்ந்த கருத்தியலாளர்களும் தலைவர் vaiko அவர்கள் தன்னுடைய மகன் துரைக்காகத்தான் இந்த அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறார். உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் இது போன்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகளை கடைசியாக நானே இருக்கட்டும், இனி எவர் மீதும் இது போன்ற ஒரு பழிச்சொல்லை தலைவர் vaiko அவர்கள் சொல்லிவிட்டு அவர் பழியை சுமந்து நிற்க வேண்டாம் என்ற அன்பான வேண்டுகோளை வைப்பதற்காகவும் தான் நாட்டு மக்களிடம் நீதி கேட்டு இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நாங்கள் இங்கே வைத்திருக்கிறோம். தலைவர் vaiko அவர்கள் ஒரு மிக பெரும் parliamentarian, the man with highest order in public life என்று சொல்வார்கள். அதுபோன்று உயர்ந்தபட்ச அரசியல் நெறியாள்மை கொண்ட தலைவர் vaiko அவர்கள் தன் மகனுக்காக அந்த நெறிப்பிழந்து அரசியலில் ஒரு மிகப்பெரிய பழிச்சொல்லுக்கு ஆளாகி இருக்கிறார். இங்கே திரண்டிருக்கின்ற ஆயிரக்கணக்கான தோழர்கள் எனக்காக வந்தவர்கள் அல்ல, என் தலைவரே, உங்களிடம் தவறுகளை நீங்கள் செய்திருப்பது தவறு என்று சொல்வதற்காகவும் என் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதற்காகவும் தான் இங்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் தலைவருடைய மகன் துரை அவர்கள் ஜனநாயக பண்பை நிலைநாட்டாமல், ஒரு ஜனநாயக அரசியலை உள்வாங்காமல் எதேச்சதிகார போக்காக ஒரு கார்பரேட்டை கொண்டுதான் கட்சியை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அது ஒருபோதும் நடக்காது. தமிழ்நாட்டு அரசியலில் Modi amithshaவை பேசாமல் அரசியல் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் Modiயும் amithsha பற்றியும் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்லிக் கொண்டு வருகிறீர்கள். ஆனால் நேற்றைய தினம் தலைவர் vaiko அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்களை சந்தித்த போது வெளியே வந்தபோது சொல்லியிருக்கிறார், ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அது உண்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பணிவான எண்ணமாக இருக்கிறது. காரணம், 2001ஆம் ஆண்டு 22 தொகுதிகளுக்கு கையெழுத்து போட்டுவிட்டு வெளியே வந்து ஓரிரவில் நிகழ்கின்ற மாற்றத்தின் பெயர் அரசியல் என்பதை போன்று அந்த இரவில் ஏற்பட்ட மாற்றம் காலையில் நாங்கள் கூட்டணி இல்லை என்று முறித்து கொண்டு வந்தீர்கள். அதே போன்றுதான் 2006ஆம் ஆண்டு காலை வரையிலும் நீங்கள் திராவிட முன்னேற்ற தலைமையிலான மாநாட்டில் திருச்சியில் பங்கேற்கப் போவதாக சொல்லிக் கொண்டு வந்தீர்கள். ஆனால் அன்று பகலே நீங்கள் போயஸ் கார்டன் சென்றதையும் நாடு மறக்கவில்லை. உங்களுடைய நம்பகத்தன்மையை, உங்களுடைய கிரெடிபிலிட்டி என்று சொல்லப்படுகிற விதத்தில் அந்த நம்பகத்தன்மையை இழந்திருக்கிறீர்கள். மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து உங்களுடைய அந்த நம்பகத்தன்மையை அடிமட்டமாக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.